Tiruvannamalai திரு கார்த்திகை தீப திருவிழாவின் 7ஆம் நாளான இன்று மகர ரத தேரோட்டம் இன்று காலையில் விநாயகர் தேரோட்டத்துடன் தொடங்கியது. குழந்தை பிறந்தவுடன் பிரார்த்தனையை நிறைவேற்றும் விதமாக ஏராளமான பக்தர்கள் கரும்பு தொட்டிலில் குழந்தையை வைத்து அண்ணாமலையார் கோயில் முன்பாக வழிபட்டு பின்னர் மாட வீதிகளில் வலம் வந்து மீண்டும் அண்ணாமலையார் கோயிலில் தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றினர். Tiruvannamalai திரு கார்த்திகை தீப திருவிழாவின் 7ஆம் நாளான இன்று பஞ்சமூர்த்திகளின் மகாரத தேரோட்டம் வெகு விமரசையாக நடைபெற்று வருகிறது. அதிகாலையில் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பின் விநாயகர், முருகர், உண்ணாமுலையம்மன், உடனூரை அண்ணாமலையார், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் மகாரத தேரில் எழுந்தருளினர். காலை 6:45 மணியளவில் விநாயகர் தேரோட்டம் துவங்கியது. பின்னர் மகாரதம் என்று அழைக்கப்படும் அண்ணாமலையார் தேரோட்டம் துவங்கியது. பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் அண்ணாமலையார் தேரினை வடம் பிடித்து மாட வீதிகளில் வலம் வந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.